ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. Karur Guna Farmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனை பார்க்குறோங்க. விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. நம்ம ஊர் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டங்க. கரூர்லேருந்து நம்ம வீட்டுக்கு ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வரணும். கரூர் பைபாஸ்லேருந்து சேலம் பைபாஸில் வந்தீங்கன்னா மண்மங்கலங்க. மண்மங்கலத்துலேருந்து வாங்கல் போகிற வழியில் சிந்தாயூருங்கன்ற ஊருங்க. நீங்கள் நாமக்கல், சேலம், முசிறி இந்த லைன்லேருந்து வந்தீங்கன்னா நாமக்கல், நாமக்கல்லேருந்து மோகனூர், மோகனூர்லேருந்து வாங்கல், வாங்கல்லேருந்து மேற்க சிந்தாயூர்னு ஊருக்கு வரலாங்க. நம்ம இன்றைக்கி ரெண்டு பதிவு பார்க்குறோம். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறதுன்னா விற்பனைக்கு மயிலை மாடுங்க. விற்பனைக்கு மயிலை கிடாரி இரண்டாம் ஈத்துங்க. கடை முளைப்பு, ரெண்டாம் ஈத்து கடை முளைப்புங்க. கிடாரி கன்றுங்க. கன்று ஈண்டினோட மூணு நாலு நாட்கள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணுங்க. பெண்கள் பிடிக்கலாம், பெண்கள் கறக்கலாங்க. மிக மிக சாதுவான கிடாரிங்க. நல்ல அழகான கிடாரி, பொம்மையாட்டம் நல்லா டைப்பான கிடாரிங்க. முகத்தில் நல்ல முகம், நெத்தி குழி, கண்மொழி நல்ல மொழிங்க. தாடை அருந்தாடைங்க. தொப்புள் கொடி இறக்க கிடையாது. வால் கொடி பயிர் வால் கொடிங்க. கொம்பு ரெண்டும் ஒரே சீராக இருக்கும். திமிழ் பார்த்திங்கன்னா இரட்டை திமிழில் சேருங்க. பழைய வர்க்க மாடு, கற்கா மயிலைங்க. தெளிவான மாடு, நல்லா மடிச்சட்டுங்க. நாலு காம்பு ஓசாரு, நல்லா மடிச்சிட்டுங்க. காம்பு வந்து பெருங்காம்பாக இருக்கும். கறக்கிறதுக்கு அப்படி பூ மாதிரி இருக்குங்க. கறந்திங்கன்னா தமர் நல்லா பெருந்தமராக வருங்க. காம்புக்கும் மடிக்கும் பாலுக்கும் சம்மந்தமே இல்லைங்க. நல்லா மடிச்சிட்டுங்க. கறவை நல்லா கறவை திறனுங்க. காம்பு கறக்கிறதுக்கு அப்படி பூ மாதிரி இருக்கும். கறக்கிறதுக்கு நல்லா தமர் பெருந்தமராக வரும். ரெண்டே இழுப்புல சல்லு சல்லுன்னு கறந்துடலாங்க. இந்த மாட்டோட கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு மூணு, சாயந்தரம் ஒரு மூணு நல்லா சாப்பிட வச்சிங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு ஆறு லிட்டர் பால் கறந்து கன்று தெளிவாக ஊட்டுங்க. அஞ்சு லிட்டர் பாலுக்கு நம்ம உத்தரவாதம் கொடுக்கலாம். இன்றைக்கி காலையில் கறந்த பாலே நம்ம ரெண்டரை லிட்டருக்கு மேலே கறந்துங்க. கன்று போட்டு இப்போ நாலு நாட்கள் தான் ஆகுதுங்க. நீங்கள் நல்லா அடர் தீவனம் தா அடர் தீவனம் தாலி தீவனம் வச்சு சப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து மூணு மூணு வேலைக்கு மூணு லிட்டரு கறந்து கன்று தெளிவாக ஊட்டுங்க. மாட்டுக்கு கண்ணுக்கும் இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. மாட்டுக்கு எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. கன்று கிடாரி கன்றுங்க. கிடாரி கன்று மயிலை கன்றுங்க. கண்ணுக்கு சுழி சுத்தமாக இருக்குது. கண்ணு தெளிவான கண்ணுங்க. பின்னாடி மாடாக வரணைங்க நல்லா தெளிவான மாடாக மாடாக வந்து சேருங்க. அம்மா மாதிரி நல்லா தெளிவான மாடாக வந்து சேருங்க. நல்ல கண்ணுங்க. நல்ல மாடு வந்து வாய்க்கு அடிச்சான மாடு. நல்ல குணத்தில் நல்ல குணங்க. கறந்து முடிக்குதுன்னு வச்ச காலம் பின்னுக்கு எடுக்காமல் நிற்கிதுங்க. நல்ல கறவை. கறந்துட்டால் மடி சப்புன்னு வற்றி போயிருங்க. நல்ல மாடு, தெளிவான மாடுங்க. உங்களுக்கு பெண்கள் பிடிச்சி பெண்கள் கறக்கிற மாதிரி நல்லா கறவை திறன் அதிகமாக ஒரு வீ பெரிய வீட்டுக்கு சப்ளை ஆகிற மாதிரி வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாட்டை தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஒம்பதாயிரம் சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், அதை பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி கறவை திறன் அதிகமாக நல்லா கறவை திறனில் மாடை நம்ம நம்ம நா நாட்டு மாடு வந்து எண்ணிக்கை குறைவாகிட்டே இருக்குதுங்க. நல்ல கறவை திறனில் இந்த மாதிரி மாடை கிடைக்க மாட்டேங்குது. அதனால் இந்த மாட்டோட விற்பனை விலை அறுபத்தி ஒம்பது ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறதுன்னா விற்பனைக்கு நாட்டு கிராஸ் மாடுங்க. இரண்டாம் ஈத்து நாட் சாரிங்க மூன்றாம் ஈத்து கடை முளைப்புங்க. நாட்டு கிராஸ் மாடுங்க. நாட்டு மாடுலேயும் கிராஸ் டைப்புங்க. மாடு நல்ல ஈடுதாக்கான மாடு, நல்ல பெருங்கூட்டான மாடுங்க. மாட்டுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. லைட்டாக திமிழ் இருக்குது. திமிழ் மட்டமாக தெரியுங்க. நல்லா மடிக்கட்டுங்க. நாலு காம்பு ஓர்ஸாக இருக்குது. கன்று இன்னும் போட்டு கறவைக்கு அணை கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. ஒம்பது மாதம் சினை. கன்று இன்னும் போட்டு கறவை கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பெண்கள் பிடிக்கலாம், பெண்கள் கறக்கலாங்க. நல்ல சாதுவான மாடுங்க. இந்த மாட்டோட கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஆறு லிட்டர் கறந்துருக்காங்க, சாயந்தரம் அஞ்சு லிட்டர் கறந்துருக்காங்க. கண்ணுக்கு போக பதினோரு லிட்டர் பால் கறந்து கண்ணை தெளிவாக ஊட்டின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மாடு லோக்கல்லே அந்த மாடு தெளிவான மாடுங்க. நல்ல வாய்க்கடிசான மாடு. நல்ல மாடு வந்து பார்த்திங்கன்னா வண்டி ஏறுற மாதிரி நல்ல ஹெவி சைஸ் மாடுங்க. நல்ல முரட்டு மாடு. நாளைக்கு இப்போ கறந்துட்டு வெறும் மாடு விற்றிங்கனாவே நாற்பது ரூபாய்க்கு மாடு விற்கும். அந்தளவுக்கு மாடு பெருவிட்டு இருக்குது. தெளிவான மாடுங்க. ஒம்பது மாதம் சினை, அதிகபட்சம் ஒரு வாரத்தில் கண் ஈனிருங்க. அடர் தீவனம் தாழி தீவனம் தெளிவாக எடுத்துக்குது. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. இந்த மாட்டை தேர்வு செய்யும் நண்பர்களை தேர்வு செய்யலாம். இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஏழு ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், அதை பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். கரூர் குணா ஃபார்முக்கு ஆதரவு விடுங்க. விடுங்க.